கேட்டிருக்கா ஃப்ரைடே எபிசோட் காட்டும் போது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஃப்ரைடே எபிசோட் எவ்வளோ நேரம் காட்டினாங்க, கிட்டத்தட்ட டுவெல் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் காட்டினாங்க. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் காட்டுவாங்க, சம்டைம்ஸ் காட்டவே மாட்டாங்க. ஆனால் பாரு சண்டைனா தான் இவங்களுக்கு வாயில் அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆச்சே, சும்மா இருக்க வாய்க்கு வெத்தல் பாக்கு கொடுத்த கதையா இவங்களுக்கு. இவங்க பாரு வந்து அந்த கமருதீன் நம்பி அவன்கிட்ட நின்று பேசி அவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி அவனுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து பேசினதுக்கே இவளை நல்லா பல்லாறு நாலாறு அரையணும். அதை வந்து இவ கண்டென்ட்டாக கொடுக்குவான், சாரி இவ லவ்வோ பர்சனலாக பேசுவான். அதை இவனுங்க டிஆர்பிக்காக கண்டென்ட்டாக எடுத்து போட்டு சாட்டர்டே எபிசோடில் பத்து பதினஞ்சு நிமிஷம் அதிலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அதில் அவள் என்ன பேசினா, ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கேட்ட அதே கேள்வி தான் அவளும் கேட்டாள். அப்போது வந்து பழைய பாரு உள்ளேருந்து வெளியில் வரா. அவள் வெளியில் வர்றதை இவன் வந்து திணறான், இவனால் முடியல. அந்த திணற திணறல தான் எடுத்துகிட்டு வந்து வீக்கெண்டில் ஒப்பிக்கிறான் ஹோஸ்ட்டுக்கிட்ட. அதாவது இந்த சின்ன குழந்தைங்க வந்து டீச்சர் அடித்தா வந்து வீட்டில் வந்து சொல்லும், இவங்க செஞ்ச தப்பை சொல்கிறத விட மிஸ் என்ன அடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லும். அதுக்கப்புறம் நீ என்ன செஞ்சேன்னு கேட்டால் நான் சரியாக ஹோம்ஒர்க் பண்ணலை, நான் வந்துட்டு பக்கத்தில் இருக்க பையன் கூட பேசினேன், கிளாஸ் எடுக்கும்போது அவங்க வந்து என்னை பார்த்தாங்க திட்டினாங்க, நம்ம வந்து கொஞ்சம் பேம்பரிங் பண்ணி கேட்டால் நீ என்ன பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க வந்து அதை சொல்லுவாங்கன்னு சொல்லும்போது இவன் செஞ்சதெல்லாம் விட்டுட்டு அவ சொன்னதை மட்டும் சொல்லும் போது இது வந்து சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னாலுமே அதுக்குள்ள வன்மம் மட்டும்தான் இருந்தது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதாவது அவ கேம் ஆட போறா, இவ வந்து நம்ம மேனிப்புலேட் பண்ற அந்த கேம்குள்ள இப்ப வரல, ஏன்னா அவங்க அம்மா வந்து இவளை தெளிய வச்சுட்டு போயிட்டாங்க, கேம் தான் முக்கியம், கேம்ல ஃபோக்கஸ் பண்ணு, மற்றதை வெளில போய் பார்த்துக்கலாம், இல்லை அது அப்புறமாவே அப்படியே கூட இருக்கட்டும், நம்ம அதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம். ஆனா நீ கேம் ஆட தானே வந்து உன்னோட ஃபயர் எங்க போச்சு, பீச்சுக்கா வந்திருக்க, நீ வந்திருக்கிறது கேம் ஆட, மைக்கு போடுறன்னா மைக்கு போடு, அதுதான் ரூல்ஸ், வேலை செய்யணுமோ வேலையை செய், உனக்கு இருக்கிற அந்த தைரியம் இருக்கணும், எதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்க, நீ அன்னைக்கு எந்த தைரியத்தோட அந்த கேப்டன்சி டாஸ்க்கு அவ்வளோ கண்ணில் அடிபட்டோ செஞ்சியோ அந்த தைரியம் எங்க போச்சு அப்படின்னு சொல்லி அவளுக்கு உள்ள இருக்கிற அந்த ஃபயரை வந்து அவங்க மோட்டிவேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை வந்து உட்காந்து உட்காந்து யோசிச்ச இவ ஆமா இல்லை அப்படின்னு சொல்லி ஃப்ரைடே மார்னிங் எல்லாமே இவனுங்க காட்டினது மிச்சம் போக லைவ்ல நிறைய இடத்துல சாண்ட்ரா கிட்டேயுமே அவள் சொல்லியிருப்பா, நானும் கமருவும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் எங்கள் ரெண்டு பேர் கேமுக்குமே நல்லது, நானுமே அவன் கூட இருக்கும்போது அந்த எமோஷ்னலில் கொஞ்சம் கேமை கோட்டை விடணும் அப்படின்னு தோணுது, இதுதான் எங்கள் அம்மாவும் சொன்னாங்க, அதனால நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து டிசைட் பண்ணிட்டோம் கேம் ஆடலாம், அவங்கவுங்க தனித்தனியாக ஆடலாம்னு சொல்லும்போது ஒத்துக்கிட்ட இல்லை நீ அதேண்டா எடுத்துகிட்டு வந்து நீ வீக்கெண்டில் சொல்கிற, இது இது என்ன சொல்கிறதுனா இது ஒரு விதமான கிட்டத்தட்ட த்ரெட்டன் பண்ணுறது தான், எமோஷ்னல் பிளாக்மெயில் தான். ஸோ இவன் வந்து என்ன அட்ரஸ் பண்ணுறான்னா, இன்னமும் விஜய் சார் வந்து நாளைக்கு இவன் சாரன் கூட வந்துடுது அந்த ஃப்ளோவில் வந்து தொலைது. இந்த நிறைய யூடியூப்ஸ் பார்க்கும்போது அந்த விஜய் சேதுபதி சொம்புங்கள்லாம் நிறைய பேசுது, அதை பார்த்து பார்த்து அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆக வேண்டியதாக இருக்குது. அந்த விஜய் அந்த விஜேஸ் வந்து என்ன சொல்கிறான், விஜேஸ் கிட்ட இவன் என்ன சொல்கிறான் கமருதீன், இந்த மாதிரி வந்து அந்த பொண்ணு இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறான். டே உன் கேமை நீ ஒழுங்கா ஆடு, நீ என்ன சொன்ன கேம் அவங்கவுங்க தனியாக ஆடலாம் டிசைட் பண்ணதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது எப்படி இருக்குன்னா, இவன் என் கூட இப்போ பேச மாட்றா, அவளை எப்படியாவது என் கூட பேச வைங்க, இவ வந்து இப்போ என் கூட சண்டை போடுறா, அவளை சண்டை போட வேணான்னு சொல்லுங்க. இவ வந்து பழைய மாதிரி என் கூட இருக்காம என்னை வேற மாதிரி டீல் பண்ணுறா, ஜேம்ஸ் பாண்டு மாதிரி இருக்கா, சிஐடி மாதிரி இருக்கா. அதாவது நான் வந்து இவளை லவராக பார்த்து இவளை மேனிப்புலேட் பண்ணி இவளை கேம்ல இருந்து டவுன் பண்ணலாம், எமோஷ்னலாக இவளை டவுனாக வச்சுக்கிட்டு இவ கேமை டவுன் பண்ணிட்டு நான் மேலே வரலான்னு பார்த்தேன். ஆனால் இந்த பொண்ணு உஷாராயிட்டா, இவ கேம் ஆடுற மோடுக்கு போயிட்டா, அதுவும் அவங்க அம்மா சொன்னதுனால அதை செய்கிற மோடுக்கு போயிட்டா. எனக்கு இந்த பாரு வேணாம், எனக்கு வந்து பழைய பாரு, ஐ மீன் இந்த பாரு மீன்ஸ் கொஞ்சம் தெளிவான பாரு எனக்கு வேணாம். என் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தால பைத்தியக்கார பாரு ஒருத்தி, அவள் கேமை கூட விட்டுட்டு வெளியில் போகிறேன்னு சொல்லி அவள் வேணும். ஆனால் வந்து அவங்க அம்மா வந்து சொன்னதுல உடனே இவன் வந்து திருப்பி பழைய மாதிரி ஆகிறா அப்படின்னு சொல்லும்போது, அதாவது ஃபர்ஸ்ட்ல இவன் நெகட்டிவாக இருந்தாலும் அவரோட பழைய மாதிரின்னு அவர் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, அவ அவங்க அம்மா வந்ததுக்கு முன்னாடி, சாரி அவங்க அம்மா வந்ததுக்கு வர்றதுக்கு முன்னாடி, அவங்க அம்மா வந்ததுக்கு பின்னாடி இப்படி இருக்கு. ஸோ அவங்க அம்மா வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பைத்தியக்காரியாட்டம் என் பின்னாடி சுற்றிட்டு இருந்தா. அவங்க அம்மா வந்து போனதுக்கப்புறம் இவ தெளிவாயிட்டா, தெளிஞ்சிட்டா, கேம் ஆட ஆரம்பிச்சிட்டா, சிஐடி ஆயிட்டா, என்னையே கேள்வி கேட்குறா. என்னை வந்து அவ கேட்ட கேள்வி என்ன, கரெக்டாக கேட்ட கேள்வி யோசிச்சு பாருங்க. எப்போ பாரு என்கிட்ட வந்து நீ கேமை பற்றி பேசாமல் ஏன் வந்து ரொமான்டிக்காக அப்படி மட்டும் பேசுகிற, நம்ம நம்மளுக்கான விஷயங்களை வந்து நீ மற்றவங்க கிட்டலாம் பேசும்போது கேம் பற்றி பேசுகிற, ஏன் என்கிட்ட மட்டும் வேற மாதிரி பேசுகிற அப்படின்ற விஷயங்கள் பட்டுன்னு தேங்காய் உடைச்ச மாதிரி அவ உடைச்சிட்டா. ஸோ இவனோட திருட்டுத்தனத்தை அவள் கண்டுபிடிச்சிட்டா. இல்லை இவன் என்னமோ பண்ணுறான் சம்திங் ஃபிஷ்ன்றதை அவள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் அடிச்சா. அங்கே திணறினவன் ஃப்ரைடே ஆரம்பித்த விஷயத்துக்கு சாட்டர்டே எபிசோடில் கூட அவன் பதிலே சொல்லலை. திருப்பி இன்பிட்வீன் நடந்த அந்த விஷயங்களே அவன் என்ன கேள்வி கேட்குறா, பாரு நான் நேற்று உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், நீ அதுக்கு பதிலே சொல்லாமல் தானடா உள்ளே போனேன் அப்படின்னும் போது, ஆமாம் எனக்கு கோவம் நான் பேசுனேன். ஏன்டா கோவம் உனக்கு வந்தா நீ உள்ள ரூம்குள்ளே போய் நீ வந்துட்டு இழுத்து போத்தி ப படுத்துக்கிறதுக்கா வந்துட்டு நீ அங்கே வந்த? கோவம் யாருக்கு வந்தாலும் அதை அட்ரஸ் பண்ணி தானே ஆகணும். நீ மற்றவங்களை கேள்வி கேட்டாலும் மற்றவங்க உன்னை கேள்வி கேட்டாலும் அந்த கோவம் வந்தாலும் நீ அதை வெளிப்படுத்தணும். இல்லை அந்த கோவத்தை நீ எப்படி வெளிப்படுத்துறன்றது தான் கேம். இல்லை வெளிப்படுத்தவே இல்லையா அதுதான் நீ மிக்சர் கண்டென்ட் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது, கோவம் தான் அந்த வீட்டில் இருக்க கேமுக்கான இன்னொரு பார்ட் ஆஃப் the game அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு கோவம் தான் நின்று அட்ரஸ் பண்ணு, உன் சைடு இருக்க விளக்கத்தை சொல்லு. இல்லையா பேச வேணான்னு சொன்னதுக்கப்புறம் நீ பேசாத, கம்முன்னு உள்ளே போயிடு. அப்போ பேசாமல் உள்ளே போயிட்டு பம்மிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏன்டா வீக்கெண்டில் அதை பேசுகிற? ஸோ உனக்கு பேச தைரியம் இல்லை, உனி திணறிட்டா அவ கேட்ட கேள்வியில் உன்கிட்ட தெளிவு இல்லை, உன்கிட்ட தைரியம் இல்லை. அப்போ வந்து அதை எடுத்துகிட்டு வந்து நீ ஒரு ஸ்கூல் என்னது டீச்சர் அடித்தா குழந்தை அழற மாதிரி வந்து நீ வந்து விஜேஸ் கிட்ட ஒப்பிக்கிற. அப்போ ஒப்பிக்கும் போது இந்த ஆளும் வந்துட்டு இதெல்லாம் உங்கள் பர்சனலுங்க, நீங்கள் ஏங்க அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, இது உங்கள் பர்சனல்னு சொல்கிறதுக்கு பொய்ஷி இல்லாமல் எல்லாத்தையும் கதை கதையாக கேட்குறாரு. இவ்வளோ கதையை பாரு எப்பயாச்சும் சொன்னால் பாரு நீங்கள் பத்து நிமிஷம் பேச விடுவீங்களா சார்? ஒன்றும் இல்லை சார், பத்து செகண்ட் பேச விடுவீங்களா சார்? நீங்கள் ஹோஸ்டிங் பண்ண கற்றுக்கிறதுக்கான லேப் ரேட்டாக அவளை யூஸ் பண்ணியிருக்கீங்க இந்த சீசனில். ஏன்னா உங்களுக்கு பொய்ஷி இல்லை, இந்த சீசன் டாக்ஸிக்காக போகுது, மற்ற எல்லாரையும் கேள்வி கேட்க உங்களுக்கு தைரியம் இல்லை. அப்போ வந்து பார்வை அடித்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து டிஆர்பி கிடைக்கும். அந்த அடிக்கிறதையே வந்து ஒரு லெசன் லேர்னிங்காக நீங்கள் வந்து அவகிட்ட வந்து எப்படி அடிக்கிறது, சாமான் தேய்க்க அடிக்கிறதா, துணி துவைக்கலன்னு அடிக்கிறதா, பக்கெட் விஷயத்தை அடிக்கிறதா, அதுக்கப்புறம் மைக்கு விஷயத்தை அடிக்கிறதான்னு தனித்தனியாக வாரம் வாரம் ஒரு ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வந்து அவளை அடிக்கிறீங்க. இந்த வாரம் மாட்டினது சாமான் தேய்க்கிற விஷயம். அப்போது நீங்கள் அதை அட்ரஸ் பண்ணுற பட்சத்தில் அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணதே தேவையில்லாத அணி தான். அதுக்கு முன்னால் இந்த கமருதீன் ஒன்று அட்ரஸ் பண்ணால அவங்க கேம் அவங்க ஆடணும் சார், இப்படி சார் அப்படி சார்னு சொன்னது அது சுத்தமாக தேவையில்லாத அணி. அதையே சார் அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ நேரம் கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி அந்த கேள்வி எங்கேருந்து வந்துச்சு, அவன் சொன்ன பதில் எந்த கேள்வியிலேருந்து வந்துச்சு, அவங்கவுங்க வீட்டாளுங்க வந்ததுக்கப்புறம் அவங்கவுங்க கேமில் மாற்றம் தெரிஞ்சுதான் எப்படி மாறி இருக்காங்க, ஜென்யூனாக மாறி இருக்காங்களா இல்லைனா கேமுக்காக மாறி இருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது தான் இவன் அந்த விளக்கத்தை சொல்கிறான். அப்படின்னும் போது ஒரே வார்த்தையில் விஜய் சொல்லியிருக்கணும், அது அவங்க கேம் கமருதீன், அது நீங்கள் எடுத்துக்கோங்க எடுத்துக்காதீங்க, புரியுது புரியல அது உங்கள் இஷ்டம், நான் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் மாறி இருக்காங்களா, ஆ சரி உட்கார் அப்படின்னு விட்டுறாம அதுக்கு பார்வை எழுப்பி அவங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து அந்த விளக்கத்தையும் வந்துட்டு அது பெருசாக வளரும்னு சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி கமருதீன் பேசும்போது இல்லை இல்லை அதெல்லாம் நீங்கள் பேசிக்கோங்க, இது நான் பேசுகிற மாதிரி இல்லைன்னு சொன்னேன், அதை முதல்ல நீங்கள் கட் பண்ணிருக்கலாமா சார், கேம் விஷயத்தை மட்டும் பேசுங்க கமருதீன், அதெல்லாம் ஏன் பேசுகிறீங்கன்னு ஒரே வார்த்தையில் சொல்லி தான் பாரு சாமான் தேய்க்கலையா பேசுங்க, பாரு சரியாக நாமினேட் பண்ணலையா பேசுங்க, பாரு வந்துட்டு கேம்குள்ளே யாரையாச்சும் ட்ரிகர் பண்ணுறாங்களா அது பண்ணுறாங்களா அதெல்லாம் நிறைய பேசிட்டீங்க. ஸோ வேறு எதுவும் இல்லை, கமருதீன் சொன்ன கதையை கேட்டுக்கிட்டீங்க. அதுவே தேவையில்லாத ஆணி தான் விஜய் விஜய் சார் நீங்கள் செஞ்சது. அவன் அவ்வளோ நேரம் அவனை பேச விட்டதே தேவையில்லாத ஆணி தான், அவன் பேசினது தேவையில்லாத ஆணினா அதை கேட்ட நீங்களும் தேவையில்லாத ஆணி தான் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு அந்த பொண்ணு ஒரு வகையில் என்னை கேட்டால் இந்த இடத்துல விஜேஎஸ் பண்ணுறதுல எந்த அளவுக்கு கமருதீனை பேச விட்டாரோ ஓரளவுக்கு பாருக்கான ஸ்பேஸையும் அவங்க கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேற்று உடைச்ச பாதி உண்மையை உடைச்ச பாரு இன்னைக்கு மிச்சம் உண்மையும் உடைச்சாங்க. என்னென்னு உடைச்சாங்க? இல்லை சார் அவர் வந்து பழகிறதெல்லாம் பழகிட்டு அவர் கேம் அவர் இமேஜ் வெளியில் கெட்டு போயிருமோ, அவருக்கு ஓட்ஸ் வராதோ, அவர் ஃபினாலேக்குள்ளே வரமாட்டாரோ அப்படிங்கிற மாதிரி இப்போ என்கிட்ட அவர் மாற்றி நடந்துக்கிற மாதிரி இருக்குது சார்னு அவங்க பளிச்சுன்னு அப்பயும் போட்டு உடச்சிட்டாங்க. அப்போ கமருதீன் ஃபேஸ் எத்தனை பேர் பார்த்தீங்க? ஃபேஸ் மட்டும் இல்லை, அவர் கையை வந்துட்டு ஒரு மாதிரி இப்படி இப்படி வந்துட்டுலாம் பண்ணிட்டு தட்டிக்கிட்டே இருந்தார் ரைட்டா உட்காந்து. ஏன்னா டென்ஷன் ஆயிட்டாரம்மா சார். அப்போ புரியுது, அந்த அஞ்சு நிமிஷம் பாரு கேமரா மாட்டோன்னே உங்கள் டப்பா எப்படி டான்ஸ் ஆடுது சார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டா பாரு சைலண்ட் ஆயிடுவா. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் கேப்டன்சி டாஸ்க்கை வின் பண்ணோன்னே அவளை ஒரு ஹக் பண்ணால் பாரு கம்முன்னு ஆயிடுவா. இப்போ நீங்கள் வந்து திட்டா நீங்கள் வந்து அவளை வந்து அவள் பர்சனலாக சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணோன்னே உங்களுக்கு நல்லா இருந்ததுல்ல, உங்கள் தரப்பு நியாயத்தை பேசும்போது அவ தரப்பு நியாயத்தை பேசும்போது அவளுக்கான நியாயம் அது. அப்போ உங்களுக்கு எவ்வளோ சுருன்னு ஏறிச்சு. அப்போ அப்படி ஒரு பார்வை வந்து உங்களால் ஃபேஸ் பண்ண முடியாது. அதுதானே யதார்த்தமான உண்மை. பம்மிக்கிட்டு உங்கள் பின்னாடி பூனைக்குட்டியாட்டம் பைத்தியக்காராட்டம் ஓடி வர பார்வை தான் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். ஓகேவா? கேமர் பார்வை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால தான் கேமர் பார்வை தலை தூக்க விடாமல் நீங்கள் அப்பப்போ emotional threaten, emotional blackmail, manipulation பண்ணிகிட்டே இருக்கீங்க.